வெளியில் சோஃபாவில் தீபக் அண்ணா தூங்கிட்டு இருக்காரு. பக்கத்தில் முத்துகுமரன் தரையில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. இப்போ அவர் வந்த உடனே தீபக் அண்ணா சொல்கிறாரு, டேய் செத்து போன வெண்டைக்காவை எடுத்து உயிர் கொடுத்து சமைச்சு கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன்டா அப்படின்னோடனே ரொம்ப அருமையாக இருக்குண்ணே, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் சோஃபாவில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தவர் அப்படி தரையில் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. வர்ஷினி வராங்க சோஃபாவுக்கு. இப்போ வர்ஷினி கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு பொதுவாக பேசுறது பிடிக்காது, நான் என் வீட்டிலலாம் பேசவே மாட்டேன் அப்படின்னு, நீ பேச மாட்டியா, இங்கே பேசிகிட்டே இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷினி கேட்குறாங்க. உடனே அது வாழ்க்கை, இது வாய்ப்பு, அதனால அங்கே பேச மாட்டேன், அங்கே எனக்கு கேட்டுகிட்டே இருக்க தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு அப்படியா யார் கூட பேசிகிட்டு இருப்பேன்னே என் தங்கச்சி இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாரு. தங்கச்சியா, தங்கச்சிக்கு எவ்வளோ வயசு வித்தியாசம்னோடனே என்ன ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கும், வர்ஷினிக்கு தெரியாது போல இருக்குது அவர் ட்வின்ஸுன்னு. உடனே ஓ ட்வின்ஸா அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷினி கேட்குறாங்க. ஆமாம் நானும் ட்வின்ஸு, சாச்சனாவும் ட்வின்ஸுன்னு. அந்த டைம் சாச்சனா அப்படி போகிறாங்க. உடனே இது இன்னும் குழந்தையா தான் இருக்குது, இது இப்போ வரும், அது ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குன்னு சொல்லணும், ஒருத்தர் முடி வெட்டிட்டு வந்திருக்கானே அந்த முடி நல்லா இருக்கா இல்லையா சொல்லணும், அந்த எண்ணம்லாம் அதுக்கு கிடையாது, அதோட ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கான்னு சொல்லணும், அவ்வளோதான், அது வெறும் குழந்தை தான் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு நீ நேராக அதோட விஷால் அண்ணங்கிட்ட போகும், விஷால் அண்ணன் நல்லா இருக்குன்னு சொல்லுவான், அப்புறம் சந்தோஷமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துகுமரன் வர்ஷினி கிட்ட சொல்கிறாரு. அவங்களும் உடனே சாச்சனாக்கு எவ்வளோ வயசாகுதுன்னு கேட்குறாங்க. இருபத்தி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தன்னோட தங்கச்சி பற்றி சொல்கிறாரு. என் தங்கச்சி பயங்கரமாக படிக்கும், பயங்கர அறிவாளி, டென்த்துலலாம் ஃபஸ்ட்டு, ஸ்கூல் ஃபஸ்ட்டு, நான் அப்படி படிக்கவே மாட்டேன், நான் மக்கு, என் தங்கச்சி முன்னாடி கம்பேர் பண்ணும்போதெல்லாம் நான் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இப்போ எங்கே இருக்காங்கன்னு கேட்டோடனே கொச்சினில் இருக்கா, ஆறு மாதம் குழந்தை இருக்குன்னொடனே ஆறு மாதம் ப்ரெக்னெண்ட்டான்னு கேட்குறாங்க. இந்த வர்ஷினி ரொம்ப இன்னசென்ட் போல இருக்குது. உடனே இல்லைம்மா ஆறு மாதம் கை குழந்தை இருக்குமா, அதனால தான் இங்கே வர முடியாது, அங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முத்துகுமரன் சொல்கிறாரு. ஸோ அதனால தான் ஃபேமிலி விசிட்டுக்கு வரல போல இருக்குது. எப்பயோ ஒரு வாட்டி அந்த ஃபேமிலி டைமில் வந்து அவர் சொல்லியிருப்பார், கண்ணு முழிச்சு பார்த்தா தங்கச்சி குழந்தையோட நிற்கிற மாதிரி தோணுச்சு, நான் ஓடி வந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார் ஜாக்லின் கிட்ட. அப்போது அப்போ இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கங்கிற மாதிரி ஏதோ கேட்குறாங்க வர்ஷினி. எதுக்கு சொல்கிறாங்க, நல்லா படிச்சது, காலேஜ் படித்து முடித்த உடனே அது படிக்கிறதை நிறுத்திடுச்சு, அது உழைப்பை நிறுத்திடுச்சு, அப்படியே என்னோ அது அப்படி தடுமாறிடுச்சு. ஆனால் நான் வந்து காலேஜ் படித்து முடிச்சதுக்கப்புறம் தான் என் உழைப்ப ஆரம்பித்தேன், உழைச்சி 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 என் அறிவை வளர்த்துக்கிட்டேன். அதை தான் சேது அண்ணன் சொன்னார், கரை தட்டிடக்கூடாதுன்னு, எப்போவுமே நம்ம உழைச்சிட்டே இருக்கணும், ஏதோ ஒரு இடத்துல நிறுத்திட்டோம்னா அதோட போச்சு, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம முன்னேற மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. நான் இவர் சொல்கிற வேர்ட்ஸ் எல்லாம் சத்தியமாக ரொம்ப சீரியஸாக ஒரு அட்வைஸாக எடுத்துகிட்ருக்கேன். இப்போ இல்லை, நான் எப்பயுமே அப்படி தான். ஒரு வாட்டி விஜய் டிவியில் இருக்கிற ஒரு ஒரு நிமிஷம் அந்த வாய்ப்பை நமக்கு நினச்சா திரும்ப கிடைக்காது அப்படிம்பாரு. நான் அடிக்கடி அதை யோசித்து பார்த்துப்பேன். அவர் சொல்கிற அட்வைஸ்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா நம்ம நிறைய உழைப்போம், நிறைய முயற்சி செய்வோம் அப்படின்னு எனக்கு தோணும். உங்களுடைய கமெண்ட்ஸ்.